மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் மாவட்டம் இடையே சென்னை கன்னியாகுமரி தொழில்தட திட்டத்தின் மூலம் 221.043 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருவழிச்சாலையாக தரம் உயர்த்தப்பட்ட சாலையை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இரண்டு மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் மயிலாடுதுறை, குத்தாலம் மற்றும் நன்னிலம் தாலுகாக்களில் தமிழக நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் சென்னை கன்னியாகுமரி தொழில்தட திட்டத்தின் மூலம் மயிலாடுதுறை திருவாரூர் சாலை கடின புருவங்களுடன் கூடிய இருவழிச்சாலையாக 221.043 ரூபாய் கோடி மதிப்பீட்டில் ஆசிய வளர்ச்சி வங்கியின் நிதியுதவியுடன் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த பணிகள் அண்மையில் நிறைவடைந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இரண்டு மாவட்ட எல்லைப் பகுதியான குமாரமங்கலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் ஆகியோர் பங்கேற்று குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நிவேதா முருகன், ராஜகுமார் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.